சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம வாழ்க்கையில நம்மை முன்னேற விடாம தடுத்து கொண்டிருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். காலையில எழுந்திருப்பது உடலுக்கும் மனத்திற்கும் ஆரோக்கியம் என்பது தெரியும். ஆனா காலையில ஏன் எழுந்திருக்க முடியல? சோம்பேறித்தனம் தான். காலையில எழுந்து உடல் பயிற்சி செய்வது உடலுக்கு நல்லது, மனத்திற்கு நல்லது, ஆரோக்கியமாக இருப்போம் என்பது நமக்கு தெரியும். ஆனால் எழுந்திருக்க முடிவதில்லை, உடல் பயிற்சியும் செய்வது இல்லை. ஏன் அப்படின்னா சோம்பேறித்தனம் தான். அப்ப நம்மை ஏதோ ஒன்று தடுத்து கொண்டிருப்பது, நம்மை முன்னேற விடாமல் செய்து கொண்டிருப்பது அப்படின்னா எங்கிருந்து இந்த சோம்பேறித்தனம் வருது அப்படின்னா வேற எங்கேயும் இருந்து இல்லை, நம்ம மூளையிலேயே இருக்கிறது தான். ஒரு குழந்தைய கூப்பிட்டு, எப்பா நீ நல்லா படி, படிச்சேன்னா உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருப்ப, உன்னுடைய பிற்காலங்கள் வந்து மகிழ்ச்சியா இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை உட்காந்து யோசிக்கும், நான் இப்பவே சந்தோஷமா தானே விளையாடிக்கிட்டு இருக்கிறேன், இப்பவே நேத்திக்கே நான் என் கிரிக்கெட்ல வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஜெயிச்சனே அப்படின்னு தான் தோணும். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து மகிழ்ச்சினா என்ன அல்லது வெற்றினா என்னன்னா இன்றைய காலகட்டத்தை வச்சுதான் அது யோசிக்குமே ஒழிய இருபது முப்பது வருடங்கள் கழித்து யோசிக்கிறதுக்கு தெரியாது. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க பாருப்பா, நீ நல்லா படிச்சேன்னு வையி, இந்த வருஷம் இத்தனை மதிப்பெண் எடுத்து நீ தேர்ச்சி பெற்றேன்னு வையி, உனக்கு நான் ஒரு சைக்கிள் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. சைக்கிள்னு கிடையாது, அந்த குழந்தைக்கு என்ன விருப்பமோ அதை வாங்கி கொடுப்பதாக சொல்லி பாருங்கள். அவன் எவ்வளவு வேகமா உட்காந்து படிக்கிறான்னு பாருங்க. சோம்பேறித்தனமெல்லாம் விரட்டி விட்டுடும். யார் விரட்டி விடுறாங்க? நம்ம மூளை தான். காரணம் என்னன்னா ரிவார்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரிசு. அந்த பரிசு என்பது இந்த விஷயத்தை செய்தால் இது நமக்கு கிடைக்கும் என்று அந்த பரிசு நம்ம கண்ணு முன்னாடி தெரியும் போதே, நாம் அதை வாங்கியிருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, கிடைக்க போகுதுங்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் வந்த மாத்திரத்துல நம்ம மூளையில டோப்போமைன் அப்படின்னு ஒரு சுரபி சுரக்கின்றது. அந்த டோப்போமைன் தான் நம்மளை சுறுசுறுப்பாக இருக்க வைப்பதும் நம்ம சோம்பேறித்தனத்தை விரட்டுவதும் இந்த டோப்போமைன் தான். பிடித்த ஒரு விஷயத்தை எப்போதுமே பிடிக்காத ஒன்னோட சேர்த்து, இது நான் செய்தேன்னா இதை செய்தே ஆகணும், கடமையேன்னு செய்யணும், செய்தா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் அதை இணைத்து வச்சு பாருங்களேன், உங்கள் சோம்பேறித்தனமெல்லாம் போயே போயிடும். இன்னைக்கு திருமுறைகளை படிக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனம்னு எத்தனை பேரை நம்ம சொல்கிறோம். எனக்கு திருமுறை படிக்க நேரம் இல்லைங்க, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, அதனால் என்னால் படிக்க முடியலைன்னு சொல்கிறோம். யோசிச்சு பாருங்க, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறோமா? இருபது நிமிஷம் எடுக்கிறோம் சாப்பிட்றதுக்கு, ஆனால் ஒரு திருமுறை படிக்கிறதுக்கு மூணே நிமிஷம்தான். அந்த மூணு நிமிஷம் என்னால் செலவு பண்ண முடியலைன்னு சொல்கிறோன்னா காரணம் என்னன்னா, இந்த பதிகம் படிக்கிறதுனால எனக்கு என்ன லாபம் என்று இந்த மூளை நினைப்பதை தான் காரணமே.
இப்ப ஒவ்வொரு திருமுறையையும் உள்வாங்கி நாம படிச்சோன்னு வைங்க, நம்மளுக்கு இந்த எண்ணம் போயிடும். காரணம், இந்த சுறுசுறுப்பு நமக்கு தானா வந்துடும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு திருமுறையிலையும் எப்படி நம்ம அருளாளர்கள் பாடியிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒன்று உடல் பிரச்சனை, இல்லைன்னா மனப்பிரச்சனை, இல்லைன்னா நம்ம வினையினால வர்ற பிரச்சனை, இல்லை அப்படின்னா நம்ம சுற்றத்தாரால வர்ற பிரச்சனை, இல்லை அப்படின்னா இயற்கையினால வர்ற பிரச்சனை. பிரச்சனைகள் நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கோங்க, ஆனால் பிரச்சனை பிரச்சனை தான். இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியில வரணும்னா இந்த பதிகத்தை படி, இந்த பதிகத்தை படிச்சேன்னா இந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் சிவபெருமான் செய்து விடுவார்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ரீவார்ட் சிஸ்டம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பாடல்கள்லையும் நம்ம அருளாளர்கள் வச்சிருக்காங்க. உள்வாங்கி நாம படிச்சோன்னா, ஆஹா இந்த பிரச்சனை தானே இன்னைக்கு எனக்கு இருக்கு, அப்ப நான் இதை படிச்சேன்னா எனக்கு சரியா போயிடுமே அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல அந்த டோப்போமைன் அப்படிங்கிறது சுரக்குது இல்லையா? அடுத்த நாள்ல இருந்து அந்த சோம்பேறித்தனமே இல்லாம தானா பதிகத்தை எடுத்து வச்சு படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு உத்வேகம் வரும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கு அப்படின்னா இதனால எனக்கு எந்த பலனும் இல்லைன்னு அந்த மூளை நினைத்ததுதான் காரணம். அதற்கு பதிலாக நாம் என்ன செய்யணும்னா, இதை படித்தோம்னா இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை அதோட சேர்த்து இது நான் செய்து முடிச்சிட்டேன்னா நான் இந்த கிஃப்ட் எனக்கே கொடுத்துக்குவேன் அப்படின்னு ஒரு பரிசை நீங்களே நிர்ணயம் செய்து கொண்டு நீங்களே அதை செய்து பாருங்கள். உங்களுக்கு தானா அந்த சோம்பேறித்தனம் என்பது விட்டு செல்வதை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது மூளையில சுரக்கக்கூடிய டோப்போமைன் அப்படிங்கிற அந்த சுரபி தான். அதை சுரக்க வைத்து விட்டால் நமக்கு சுறுசுறுப்பு தானாக வரும். இப்போ புரியுதா ஏன் ஒரு சிலரால சுறுசுறுப்பே வடிவமாக செயல்பட முடிகின்றது, இயங்க முடிகின்றது, நம்மளால செய்ய முடியாததெல்லாம் அவங்க செய்கிறாங்களேன்னு நினைக்கிறோம் இல்லையா? காரணம் என்னன்னா, அவர்கள் இதை செய்து முடித்தால் இந்த கிஃப்ட் நான் எனக்கே கொடுத்துக்குவேன் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் அவங்க வச்சுக்கிறாங்க. முடித்த உடனே அந்த கிஃப்டை அவங்களே அவங்களுக்கு வாங்கி கொடுத்துக்குவாங்க. அதனால தான் அந்த மூளை தனியாக செயல்படுவதை பார்க்கின்றோம், அதிகப்படியாக செயல்படுவதையும் பார்க்கின்றோம். ஆக திருமுறைகளை உள்வாங்கி படிங்க. டோப்போமைன் சுரக்கிறதுக்கான அனைத்து ரீவார்ட் சிஸ்டம்னு சொல்றதும் அங்கேயே இருப்பதை, பரிசுகளை அங்கேயே இருப்பதை நாம் உணர முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.